ஐ வாங்க, வெயில் கேட்டது பயங்கர வெயில் எல்லா இடத்துலையுமே. இது பாருங்கள், இப்படி ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க, சூப்பராக வந்துடும். இதை இப்போ நம்ம பீஸ் பீஸ் பண்ணிக்கலாம். பயங்கரமாக சென்னையில் எல்லா இடமும் வெயில், இவ்வளோ தான் வெயிலுன்னு இல்லை. கட்டாயம் குழந்தைங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இது வாங்கி கொடுங்க. ஜூஸ் போட்டால் குடிக்க மாட்டேங்கிறாங்க, இப்படி போட்டு கொடுத்து பாருங்கள், செமையாக குடிப்பாங்க, உடம்புக்கு நல்லது. இது இப்போ நம்ம இந்த பவுலில் எடுத்துக்கலாம். பாருங்கள், அப்படியே அப்படியே சொல சொலையாக வரும். இது மாதிரி குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க. எல்லாம் அப்படி எல்லாமே சொல சொலையாக வந்துடும். எடுத்து பாருங்கள், ஒரு சின்ன கட் பண்ண ஒரு பவுலுக்கே பத்தலை, இன்னும் இருக்குது பாருங்களேன். இப்போது இந்த பவுலில் நம்ம இதை கொட்டிக்கலாம், இதிலே கொட்டிக்கலாம். இந்த பீஸை கொஞ்சம் பாருங்கள், சால்ட்டு தூவிக்கலாம், தூவி கலக்கலாம். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். பெப்பரு ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பரு அப்படியே தூவி விட்டுக்கோங்க. போட்டு குழந்தைங்கன்னா கொட்டையை எடுத்துகிட்டு கொடுங்க, பெரியவங்கன்னா அப்படியே கொடுத்தா கொட்டையை எடுத்துகிட்டு சாப்பிட்டுக்குவாங்க. செம்மையாக வாங்க, வெயில் கேட்டுறது சூப்பராக சாப்பிட்லாம். இந்த மாதிரி பெப்பர் சால்ட்டு போட்டு கொடுத்து பாருங்கள், அந்த டேஸ்ட்டு லெவலே வேறு, செமையாக இருக்கும். தம்பி எங்கே இந்த பாருங்கள், நாங்கள் எல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். இது ஏதோ இருக்கும் ஒரு இது மாதிரி வந்து கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. அழகாக எடுத்து அழகாக சாப்பிட்லாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பெப்பரும் சால்ட்டும் போட்டு கலந்து இந்த வெயில் கட்டாயம் எல்லோரும் சாப்பிடுங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்க.